வடிவேலு திரும்பி வந்து கடையில் உட்காருவான் உட்காரும்போது அந்த பேசாமல் இருந்தவன் கேட்பான் அவன்கிட்ட இவன் கேட்பான் ஏன்டா அவன் கிட்டி திருடுறவன் என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் போயிருக்க மாட்டேனேன்னு உடனே இவன் சொல்லுவான் நான் தான் வாயை பொத்திட்டு பேசாமல் இருன்னு சொன்னல நீ ஏன் போன போனதுனால தான் உனக்கு கிட்டி போயிடுச்சு அப்படின்பா இது சினிமாவில் வந்த நகைச்சுவை காட்சிய அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கான் இந்த திருட்டு பையன் யாரு

பேசி இங்க வச்சு கெட்டியை திருடிட்டு காசை ஒழுங்கா கொடுக்காம அவங்கள பாதியிலே விட்டு பாதியை கொடுத்துட்டு பாதியை கொடுக்காம ஏமாத்தி அது வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு குற்றவாளியை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் சாதாரணமாக ஒரு வயிற்று பிழைப்புக்காக ஒருவன் திருடினால் அவனை தமிழ்நாட்டு காவல்துறை சந்தேக கேசிலே பிடித்து அவர்களை உள்ளே போட்டு தண்டனை வழங்குகிறார்கள் சட்டத்தின் மூலம் சாதாரணமாக வயிற்று பிளப்புக்கு காவல்துறை தண்டிக்கிறது ஏதாவது வழக்கு கிடைக்கவில்லை என்றாலும் கூட எந்த ஒரு ஸ்டேஷனுக்கு இல்லை என்றாலும் கூட பழைய குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதான் தான் என்று சொல்லி குற்றச்சாட்டை சுமத்தி தமிழ்நாட்டு காவல்துறை அவர்களை தண்டிக்கிறது நான் ஒன்றே ஒன்று கேட்க விரும்புகிறேன் தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரிகளை பார்த்து போலீஸை கையிலே வைத்திருக்கிற மு க ஸ்டாலினை பார்த்து கேட்டு சாதாரண குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற நீங்கள் ஒரு கிட்டி திருட்டு குற்றவாளியை ஏனென்றும் நீ நடவடிக்கை எடுக்கவில்லை கைது செய்யவில்லை அந்த கல்லூரியின் மீது ஏன் இன்னும் நடக்கவில்லை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ன காரணம் அவர் திமுக என்பதற்காகவா சாதாரண திருப்பு திருட்டு என்றால் குற்றம் ஆனால் கிட்டி திருட்டி என்பது எவ்வளவு பெரிய குற்றம் நான் ஒரு திரைப்படத்திலே பார்த்தேன் நீங்களும் பார்த்திருப்பீர்கள் அந்த திரைப்படத்திலே ஒரு நகைச்சுவை காட்சி வரும் ஒரு டீ ரெண்டு பேர் உட்கார்ந்து இருப்பாங்க அதுல ஒருத்தன் வடிவேலு

விரட்டிக்கிட்டே போகும்போது ஒரு வேன் நிற்கும் ஆம்புலன்ஸ் வேனு அது கதவை திறக்கும் இவன் உள்ளே போவான் உள்ளே போன உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில் வந்து இடுப்பு வலிக்குது இடுப்பு வலிக்குது கிட்டி எடுத்துட்டானுங்க கிட்டி எடுத்துட்டானுங்கன்னு சொல்லுவான் வடிவேலு திரும்பி வந்து கடையில் உட்காருவான் உட்காரும் போது அந்த பேசாமல் இருந்தவன் கேட்பான் அவன்கிட்ட இவன் கேட்பான் ஏன்டா அவன் கிட்டி திருடறவன் என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் போயிருக்க மாட்டேனேன்னு உடனே இவன் சொல்லுவான் நான் தான் வாயை போனதுனால பேசாம உனக்கு கிட்டி போயிடுச்சு நகைச்சுவை காட்சிய அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கான் இந்த திருட்டு பையன் யாரு இந்த தனட்சுமி சீனிவாசன் திருட்டு பையனுக்கு அந்த சினிமாவில் வந்த வடிவேலு காட்சியை பார்த்துருக்குறான் பார்த்த உடனே இவன் கற்பனைக்கு போயிட்டான் போயிட்டு குமாரபாளையு போனான் குமாரபாளையத்துக்கு போய்ட்டு பள்ளிபாளையத்துக்கு போனான் யாரா கேழைகள் பார்த்தான் யாரா மோசமண்டவன் பார்த்தா யார் வறுமையில் இருக்கான்னு பார்த்தா யார் சோத்துக்கு வழி இல்லாதவருக்குன்னு பார்த்தா பார்த்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து தந்தரமாக பேசி இங்கே வச்சு கிட்னியை திருடிட்டு காசை ஒழுங்காக கொடுக்காம அவங்கள பாதியிலே விட்டு பாதியை கொடுத்துட்டு பாதியை கொடுக்காம ஏமாற்றி அது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு ஆனா அதுக்கு இந்த எம்எல்ஏவுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா அவன் பேட்டி கொடுக்குறான் மைக்ல நான் சொல்ல வாட்ஸ்அப்ல தான் பார்த்தேன் இதுக்கு முன்னாடி பார்க்கல அவன் சொல்றான் நான் பன்னெண்டரை கோடிக்கு கார் வச்சிருக்கிறேன் ரோஸ் ராய் காரிய பேர் நல்லா தெளிவா சொல்லிருப்பான் அந்த பேர் வாயில் மாட்டேங்குது ரோஸ் ராய் கரெக்டா ரோஸ் ராய் கார் வச்சிருக்கேன் ஏன்னா இவங்க பாரம்பரியமா திமுக இருக்கிறவங்க அத்தனை பேர் ரோஸ்காய் கால்ல தான் போய் பழக்கப்பட்டவனுங்க யாருக்கு என்னன்னே தெரியாது நான் பன்னெண்டரை கோடிக்கு ஒரு நான் காரம் எவ்வளவு ஒப்புதல் மூலம் பாருங்க அவன் சொல்ற ஒப்புதல் வாக்குமூலம் நான் கிட்டிய திருடுனா எனக்கு ரெண்டு லட்சம் கிடைக்கும் ரெண்டு லட்சம் கிடைக்கும் நான் அப்படியே திருடுனா கூட பன்னெண்டு கோடியை என்னால் எட்ட முடியாது எவ்வளவு கொழுப்பு ஆணவ இருந்தா அதுக்கு அவன் அடுத்த வார்த்தை கூடி இருக்கீங்களே கொடுத்தா கூட இந்த பன்னெண்டு கோடியை பண்ண முடியாதுன்றான் எவ்வளவு திமிர் இருக்கும் எவ்வளவு ஆன்ம இருக்கும் இப்படியா போயிடுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு எல்லாம் இருக்கடி எங்க அண்ணன் வந்துருவாரு எடப்பாடி என்ன வந்துடுவார் சொல்றாரு பாருங்க பெரிய ஆப்பு இருக்கு உங்களுக்கு எல்லாம் கிட்டிய திருடிட்டே பன்னெண்டரை கோடி ரோல்ஸ் ராய்க்காரு காரு கிட்டி கிட்டியெல்லாம் கொடுங்கன்னு கேட்டா ஒரு எம்எல்ஏ ஒரு சாதாரண பேச்சாளர் பேசல சாதாரண பேச்சாளர் பேசல சாதாரண மனுஷன் பேசல நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு உட்கார வச்சுக்கிறே இவனுக்கு நல்லவனுங்க யோக்கியமானவனுங்க தங்கமானவனு ஓட்டு போட்டீங்களே அவன் சொல்றான் என் பன்னெண்டு கோடியை எட்டி பிடிக்கிறதுக்கு எல்லாரும் கிட்னி கொடுத்தா கூட ஈடு செய்ய முடியாது என்றான் எவ்வளவு ஆணவம் இருக்கும் இந்த ஆணவ கொழுப்ப அடக்கணும்ன்றதா எங்க அண்ணா எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு எங்க அண்ணா எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு சாதாரண ஜனங்களை ஏமாத்தி கிட்னி எடுக்கலாமா தப்பு இல்லையா வைத்தியம் பண்ண வேண்டிய பொறுப்பு உயிர் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு மருத்துவமனைக்கு இருக்கு உயிர் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு மணி ஒரு மருத்துவமனைக்கு ஆனால் உயிர் கொடுக்க வேண்டிய மருத்துவமனையிலேயே கிட்னி திருட்டு என்று சொன்னால் அதைத்தான் எங்கள் அண்ணன் எடப்பாடி அழகாக சொன்னார் யாராவது அவசரத்துக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா கூட திரும்பி வந்து ஸ்கேன் பண்ணி பாருங்க உங்க கிட்னி எடுத்திருக்காங்களான்னு பாருங்கன்னு சொன்னாரு அண்ணன் எடப்பாடி அதுதான் உண்மை நான் தயவு செய்து எச்சரிக்க விரும்புகிறேன் இதே நிலையை இவர்கள் தொடர்ந்தால் இருபத்தி ஆறுல தண்டனை இப்போமே நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் ஏழைகளை பாதிக்க நீங்கள் தண்டனை தர வேண்டும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் அது மட்டுமல்ல இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் போகிற இடத்திலே எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் அண்ணன் சொன்னார் அறுபது லட்சம் பேரை நான் இதுவரைக்கும் பார்த்திருக்கேன் சொன்னார் அறுபது லட்சம் பேரை சந்திச்சிருக்கிறேன் சொன்னார் அண்ணன் என்னன்னு சொல்றாரோ அதெல்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு அவர் சொன்னார் சட்டசபையில கஞ்சா புழக்கம் அப்படின்னாரு எவனு காதலியை கேட்கல கடைசி போலீஸ் அதிகாரி சொன்னார் நாங்கள் டூ பாயிண்ட் ஜீரோ வைத்திருக்கிறோம்

எங்க பார்த்தாலும் ஆறா ஓடிட்டு இருக்கு நான் வாட்ஸ்அப்ல ஒண்ணு பார்த்தேன் ஒரு அம்மா புருஷனை பார்த்து கேக்குது ஏங்க நேற்றுக்கு ராமசாமி உடனே போயிட்டு வந்துருக்கலாம் பொண்டாட்டியை பார்த்து ஏம்மா ராமசாமியோட போனா என்னம்மா அப்படின்னு இவன் கேக்குறான் உடனே அந்த அம்மா சொல்லுது ஏங்க அவன் நேற்றுக்கு கள்ளச்சாராய குடிச்சு செத்து போயிட்டான் ஸ்டாலின் பத்து லட்சம் ரூபா கொடுத்துருக்கிறாரு நீங்கள் அவனோட போயிருந்தீங்களா அந்த பத்து லட்சம் எனக்கு கிடைச்சிருக்கும் நான் கேட்க விரும்புகிறேன் உங்கள் கள்ளச்சாராய இன்னைக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்றத பாருங்க கள்ளச்சாராயம் கஞ்சா போதைப் பொருட்கள் எல்லாம் டன் கணக்கில் பிடிக்கிறாருங்க அரசாங்கத்துக்கு தெரியாம எல்லாம் வருமா மெட்ராஸ்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கஞ்சா டன்னு கணக்கில் வச்சிருந்துருக்காங்க திடீர்னு காணும் திடீர்னு காணும் கோர்ட்டுக்கு போகுது கேஸ் ஜட்ஜ் ஐயா கேட்கிறாரு காவல்துறை அதிகாரியை பார்த்து கேட்கிறாரு அந்த லோக்கல்ல எங்கப்பா கஞ்சா பட்டத்தில் எங்கப்பா எடுத்துட்டு வந்து காட்டுங்க உடனே அவர் சொல்றாரு போலீஸ் காவல் அதிகாரி எலை தின்னு போயிடுச்சுங்கிறாரு எலை தின்னு போயிடுச்சா நான் கேட்க விரும்புறேன் நீங்க நடத்துறது ஆட்சியா இல்ல பஃபூன் ஆட்சியா இல்ல பொம்மா ஆட்சியா இல்ல மக்கள் விரோத ஆட்சியா மக்கள் தெளிவாக புரிந்திருக்கிறார்கள் இன்னைக்கு எங்க போனாலும் இந்த ஆட்சி எப்ப போகும் எப்ப போகும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க தயவு செய்து நான் தாய்மார்களையும் பெரியவர்களையும் பார்த்து கேட்டுக்கொள்வேன் அண்ணா திமுக குழப்பம் ஏற்படுத்த வேண்டும் என்று சில பேர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் எத்தனை குழப்பம் பண்ணாலும் கூட ஸ்டாலின் அப்படிக்கே பயப்படாத கட்சி இந்த கட்சி கர்ணாநிதி கேட்காத கட்சி இந்த கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விடவா கருணாநிதி இடத்திலே அவதிப்பட்டவர்கள் ரொம்ப பேர் இன்றைக்கு குழப்பம் பண்றதுக்கு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எந்த குழப்பத்தை நீங்கள் ஏற்படுத்தினாலும் எத்தனை பேர் போனாலும் எத்தனை பேர் வந்தாலும் எங்கள் எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக இருபத்தி ஆறிலே நிச்சயமாக முதலமைச்சராக இருப்பார்

முக ஸ்டாலினே முக ஸ்டாலினே கிட்டு திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடே கிட் திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை கிட் நடவடிக்கை இல்லை என்றால் மக்கள் உங்கள் கிட்ட ார்கள்லூர் தனலட்சுமி சீனிவாசன் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில் நடைபெற்ற பதில் சொல்லக்கூடிய நிலையில் மக்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலையில் இல்லாவிட்டால் நாம் வீட்டிற்கு அனுப்புகிற போராட்டம் வீட்டுக்கு அனுப்புகின்ற போராட்ட மனத்திற்கு நடவடிக்கை எடுத்து குற்றத்திற்கு நடவடிக்கை எடுச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெள்கவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்